அரவக்குறிச்சி, தஞ்சாவூர், திருப்பரங்குன்றம் மற்றும் புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற்று முடிந்ததைத் தொடர்ந்து பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்பட்டு உடனடியாக முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. தமிழ்நாட்டில் அரவக்குறிச்சி, தஞ்சாவூர், திருப்பரங்குன்றம் மற்றும் புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் நேற்று முன்தினம் வாக்குப்பதிவு நடைபெற்றது. அரவக்குறிச்சி தொகுதியில் வாக்குப்பதிவு நிறைவடைந்ததும் வாக்குச்சாவடி முகவர்கள் மற்றும் தேர்தல் அலுவலர்கள் முன்னிலையில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் சரிபார்க்கப்பட்டு சீல் வைக்கப்பட்டன. பின்னர் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் வாக்கு எண்ணிக்கை மையமான தளவப்பாளையத்தில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரிக்கு கொண்டு செல்லப்பட்டன. தேர்தல் அலுவலர் திரு பூபால் சிங் மன்றால் முன்னிலையில் அனைத்து வாக்குப்பதிவு எந்திரங்களும் சரிபார்க்கப்பட்டு அறைக்கு சீல் வைக்கப்பட்டது. வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறைகள் முழுவதும் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. துணை ராணுவ படையினர் மற்றும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதியில் வாக்குப்பதிவு முடிவடைந்ததும் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் சீல் வைக்கப்பட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் வாக்கு எண்ணும் மையமான குந்தவை நாச்சியார் அரசு மகளிர் கல்லூரியில் வைக்கப்பட்டுள்ளன. அங்கு மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. தேர்தல் அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் திரு அண்ணாதுரை ஆகியோர் முன்னிலையில் அறைக்கு சீல் வைக்கப்பட்டது. திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் மதுரை மருத்துவக் கல்லூரிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு துணை ராணுவ படை, சிறப்பு காவல் அதிகாரிகள், மாநகர போலீசார் என மூன்றடுக்கு பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணும் மையத்தில் முப்பத்தி இரண்டு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதி மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் சீல் வைக்கப்பட்டு வாக்கு எண்ணும் மையமான பாரதிதாசன் அரசு மகளிர் கல்லூரியில் மூன்றடுக்கு பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளன. அரவக்குறிச்சி, தஞ்சை, திருப்பரங்குன்றம் மற்றும் புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் பதிவான வாக்குகள் எண்ணிக்கை நாளை காலை எட்டு மணிக்கு தொடங்க உள்ளது. அன்றைய தினமே முடிவுகள் தெரியவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.